ஸ்ரீபெரும்புதூர் மணிக்கூண்டு அருகே அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் பிறந்த நாளை முன்னிட்டு ஸ்ரீபெரும்புதூர் நகரச் செயலாளர் போந்தூர் மோகன் தலைமையில் கோவிலில் சிறப்பு பிரார்த்தனை செய்து கேக் வெட்டி பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் நகராட்சி மணிக்கூண்டு அருகே அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிச்சாமி அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு கோவிலில் சிறப்பு பிரார்த்தனைகள் செய்து பிறந்தநாள் கேக் வெட்டி பொதுமக்களுக்கு அன்னதானத்தை முன்னாள் அமைச்சர்கள் வைகை செல்வன் மற்றும் மாவட்ட செயலாளர் we. Somasundaram ஆகியோர் வழங்கினர். இதில் முன்னாள் MLA K. Palani, Kanchi Panneerselvam, Kanchi மாவட்ட துணைச் செயலாளர் போந்தூர் செந்தில்ராஜன், இளைஞரணி மாநில துணைச் செயலாளர் இருங்காட்டுக்கோட்டை சிவக்குமார், ஒன்றிய பொருளாளர் திருமால், நகர துணைச் செயலாளர் பூதேரி புஷ்பராஜ், மகளிரணி மாவட்ட இணைச் செயலாளர் பிரசிதா குமரன் மற்றும் 13வது வார்டு கச்சிப்பட்டு பழனி, 15வது வார்டு அரவிந்தன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
இப்போ எடுக்க.